குறள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சொல்றீங்களா மாமாவோட சேர்ந்து சத்தமா? சரி, திருப்பியும் சொல்லித்தரேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஏய், வணக்கம் அன்பு செல்ல குட்டிகளா, நான் உங்கள் மதன் மாமா. இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் என்று சொன்னால் திருக்குறள் பற்றி பார்க்க போகிறோம். திருக்குறள் கட்டாயம் எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு அறிவு நிறைந்த பொக்கிஷம். இன்றைக்கு திருக்குறளில் நாங்கள் பார்க்க போகிறது அறத்துப்பாலில் உள்ள அதிகாரம் ஒன்றில் கடவுள் வாழ்த்து. அந்த கடவுள் வாழ்த்துல இருக்கின்ற பத்து குறளையும் மாமா உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். நீங்கள் இதை கேட்டு பயனடைய வேண்டும். குறள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சொல்றீங்களா மாமாவோட சேர்ந்து சத்தமா? சரி, திருப்பியும் சொல்லித்தரேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இன்னும் ஒருக்கா சத்தமா சொல்லுங்கோ. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கெட்டிக்கார குட்டிகள். அடுத்து குறள் இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். சத்தமா சொல்லணும்.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். என்ன ஒருக்கா சொல்லுவோமா? கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். கெட்டிக்கார். குறள் மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மீண்டும் ஒரு முறை சொல்லுங்கோ. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வர். மீண்டும் ஒரு முறை சொல்லுவோமா? மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வர். கெட்டிக்கார குட்டிகள். அடுத்து குறள் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. கெட்டிக்கார குட்டிகள். மீண்டும் ஒரு முறை சத்தமா சொல்லுங்கோ. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. கெட்டிக்கார குட்டிகள். குறள் ஐந்து. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. மீண்டும் ஒரு முறை சொல்லுங்கள். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. மீண்டும் ஒரு முறை சத்தமா சொல்லுவோமா? இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கெட்டிக்கார குட்டிகள். அடுத்து குறள் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மீண்டும் ஒரு முறை சொல்லுங்கள். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். என்ன ஒரு முறை சொல்லுவோமா? பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். கெட்டிக்கார குட்டிகள். குறள் ஏழு. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கெட்டிக்கார குட்டிகள், மீண்டும் ஒரு முறை சத்தமா சொல்லுங்கோ. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கெட்டிக்கார குட்டிகள்.
குறள் எட்டு. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இன்னொருக்கா சொல்லுங்க குட்டிகளா. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இன்னும் ஒருக்கா சத்தமா சொல்லுங்க செல்ல குட்டிகளா. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கெட்டிக்கார குட்டிகள், சமத்து குட்டிகள், சத்தமா சொல்றீங்களா என்ன? குறள் ஒன்பது. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. திருப்பி சொல்லுங்கோ. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத்தலை. மீண்டும் ஒரு முறை சொல்லுவோமா சத்தமா? கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத்தலை. கெட்டிக்கார குட்டிகள். குறள் பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். மீண்டும் ஒரு முறை சத்தமா சொல்லுங்க குட்டிகளா. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். என்ன ஒரு முறை சொல்லுவோமா? பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். கெட்டிக்கார குட்டிகள், சமத்து குட்டி, சத்தமா சொன்ன குட்டிகள் எல்லோருக்கும் கைதட்டல்.
குறள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. குறள் இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். குறள் மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். குறள் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. குறள் ஐந்து. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. குறள் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். குறள் ஏழு. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. குறள் எட்டு. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. குறள் ஒன்பது. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத்தலை. குறள் பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். என்னோடு சத்தமாகச் சொன்னதுக்காக நன்றிகள். உங்களுக்காக ஒரு பெரிய கைதட்டல் இதோ. நன்றி குட்டிகளா. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் மதன் மாமா. மறக்காமல் அம்மாவை கொண்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி.